அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இது ஒரு அனுபவ பதிவு. எல்லாத்துக்குமே பெருசாக இருக்கின்ற சந்தேகம்தான். அதுக்கான தீர்வைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இது நிறைய பேர்த்த போய் சென்றடையட்டும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் உண்டு. இந்த ஆத்ம விளக்கு அப்படின்னு ஒன்று ஏற்ற சொல்லுவாங்க. அதே போல் அணையா விளக்கு அப்படின்னு அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. அணையா விளக்கு எல்லாருமே ஏற்றலாமா, ஏற்றுனா பலன் இருக்குமா அப்படின்ட்டு நிறைய கேள்விகள் எழுகிறது அல்லவா? அதற்கான பதிவு தான் இது. அணையா விளக்கு தாராளமாக ஏற்றுங்க. ஏன்னா சாதாரணமாக நம்ம வீட்டில் காலையில் மாலையில் விளக்கேற்றுறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ முடியுது அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா எல்லாத்தினாலையும் இது முடியும் அப்படின்னு அடியேன்னு சொல்லலை. இப்போ நம்மளால் முடியுது அப்படின்னா ஒரு சின்ன விளக்கு, அணையா விளக்கு வாங்கி வச்சுக்கிட்டு எப்போவுமே வீட்டில் விளக்கு வந்து எரிந்து கொண்டு இருப்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நீங்கள் காலையில் மாலையில் விளக்கேற்றும் போது அந்த நேரத்தில் அந்த பூஜை அறையிலையோ அந்த இடத்துலையோ ஒரு ஆற்றலை உங்களால் உணர முடியும். அது அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். இப்போ இந்த அணையா விளக்கு ஏற்றும் போது உண்மையாகவே சொல்லப்போனால் அந்த இடத்துல ஆற்றல் மிகுதியாக காணப்படுகிறது. உள்ளே போனதுமே அந்த ஒரு தெய்வாம்சத்தை நம்மால் உணர முடிகின்றது. உட்கார்ந்து அமைதியாக நம்ம தியானம் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, மந்திர ஜபம் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, அதற்கு தகுந்த சூழ்நிலையானது அங்கு உண்டாகிறது. இது கண்கூடாக கண்ட உண்மை. வீட்டில் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதுங்கிறாங்களே அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றலாங்க. ஏன்னா இது நல்ல அனுபவங்களை பெறுவதற்காக நல்ல விஷயங்களை செய்கின்றோம். வீட்டிலே இறைவனை நினைத்து நம்ம அந்த அணையா விளக்கை ஏற்றுகின்றோம், அகண்ட தீபத்தை ஏற்றுகின்றோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த ஜோதி ரூபமானவன் எப்பொழுதுமே நமக்குள் இருக்கின்றார் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் எப்பொழுதுமே அந்த விளக்கை எரிய விட்டு கொண்டிருக்கின்றோம். அவ்வளவுதான், அது பெரிய தாற்பயம். அதை தாண்டி அந்த வீடு முழுவதும் அந்த ஒரு நேர்மறை ஆற்றல் பரவுகிறது அப்படிங்கும்போது அது அனுபவிக்கின்ற அந்த உணர்வானது ரொம்ப சிறப்பானதாக இருக்கிறது. அமைதியாக தியானம் செய்ய முடிகிறது. நிறைய மந்திர ஜபம் செய்யும் போது இடையூறுகள் இல்லாமல் அது பாட்டுக்கு நம்ம மந்திர ஜபம் செய்வதற்கு உதவுகிறது. நல்ல நேர்மறை ஆற்றலானது வீட்டிலே உண்டாகிறது. அதனால் பூஜை அறையில் ஒரு சின்ன தீபம், அகண்ட தீபமாக அல்லது அணையா தீபமாக ஏற்றுங்கள். அது எந்த விளக்காக வேணாலும் இருக்கலாம். குத்து விளக்கு ஏற்றுறனாலும் அணையாமல் எரிந்து கொண்டே இருப்பதற்காக வழிவகை செய்யுங்கள். அதே போல் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கை தொடர்ந்து ஒரு பெரிய விளக்கு வாங்கிட்டு அதில் ஊற்றி அப்படியே மெதுவாக எரிய விடுறீங்கனாலும் எரிய விடுங்க. எந்த விளக்கு வேணாலும், agal vilakku எது வேணாலும் எரிய விடலாம். ஒரு விளக்கு அணையாமல் எரியிற மாதிரி பார்த்துக்குங்க. கண்டிப்பாக அது பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நிறைய பேர் அது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் அப்படி இப்படி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
இது வந்து நான் அனுபவத்தில் சொல்கிறது. வீடு முழுவதும் அப்படி ஒரு ஆற்றல் உண்டாகிறது, நேர்மறை ஆற்றல் வந்துட்டு உண்டாகிறது. அதை அனைவராலும் உணரவும் முடிகிறது. அது ஒரு அற்புதமான மனசு அப்படியே அப்படியே லேஸ் ஆகிடுது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக அதனுடைய பலன் உங்களுக்கு தெரியும். நீங்களும் அதனுடைய அந்த என்ன சொல்கிறது, அதை பற்றின உங்கள் கருத்துக்களை வந்துட்டு நீங்களே இந்த பதிவில் கமெண்ட்டாக பதிவு பண்ணுவீங்க, எப்படி உங்களுக்கு அந்த உணர்வு இருந்தது அப்படின்ட்டு. அதை பற்றின அனுபவம் உங்களுக்கு ஏற்கனவே இருந்தால் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், மற்றவர்களும் படித்து தெரிந்து கொள்ளட்டும். நல்லவைகளை செய்வோம், நல்லவர்களாக வாழ்வோம், மன மகிழ்ச்சியாக இந்த உலகத்திலே எதற்கு வந்தோமோ அந்த காரியத்திற்காக வாழ்வோம் என்று வேண்டிக் கொள்ளலாம். மறக்காம இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.